முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமதனை மூளையாக்க முடிபுரிந்த மன்னவனே எந்த முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க நீ கண்ணகி கையில் தனித்திரம்படம் வந்திருக்கும் கண்ணகி நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இழந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி என்ன பாண்டிய மன்னா ரோமாபுரியின் பொது மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள் இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதர்களாகவும் வீட்டிருக்கிறார்கள் கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய் அந்த கொடி கம்பம் முறிந்து விட அயல் நாட்டார்கள் துறைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலை உண்ட கோவலன் மனைவி கண்ணையை நான் என்பதையும் அறிந்திடுக அரசு அறிந்திடுக ஓ கோவலன் மனைவி கோவலன் மனைவி சிலம்பதருடைய கழுவனின் மனைவி போதும் யாகாவார் ஆயினும் நாகாக்க மன்னா நாகாக்க யார் கழுவன் என் கழவனா கழுவன்

விட்டீர்கள் கொற்றவனே குடநீழரில் குஞ்சரம் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானே சிந்தியுங்கள் நன்றாலே சிந்தியுங்கள் குற்றம் சாட்ட பெற்றவரின் மருத்துவர்களுக்கு மறுப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே இதற்கு பெயரா நீதி இதற்கு பெயரா நேர்மை

அறிவிமதியை ஆட்பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான் அவனை எல்லாம் புகழ்பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக தமிழ் மேல் ஆணையாக தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள் நல்ல தீர்ப்பு கூறுங்கள் கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலம் திருடிகா என்பது குற்றச்சாட்டு அதற்காக மரண தண்டனை அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு இது என் வழக்கு வழக்குக்கு என்னம்மா ஆதாரம் ஆதாரம் இதோ இந்த சிலம்பு இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மனவாழ்விற்கு வந்தார் மாமாவிலே அவரை கொன்று குவிந்து விட்டார்கள் அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு அவைகளில் ஒன்று என்னுடையது அவர் அடையாளம் அடையாளம் வேண்டுமா ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என அத்தானை கேட்டிருந்தா நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை பயன் இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா பெற்றுண்ட தலைவனை ஒட்டி தருவீர்களா முடியாதுங்களா முடியாதுங்களா ஆனால் ஒன்று உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைவரையும் தொங்க வைக்கிறேன் உங்கள் போனதால் மதுரை பாண்டியா உனது மனைவியின் முத்துக்களா மாணிக்கங்களா முத்துக்கள் அதுவும் கொற்கை முத்துக்கள் என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கப் பறல்கள் அப்படியா எங்கே பார்க்கலாம் தேவி இப்படி கொடு அடுத்த சிலம்பு மாணிக்கங்கள் துளிகள் தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள் பாண்டியா உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தார் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு மாணிக்கங்கள் அமைச்சர்களே பரம் கூறும் சாத்தவர்களே இதற்கு பதில் தலை தொங்கி விட்டதா நீ கவர்ந்து விட்டதா வாய் அழைத்து விட்டதா நெடுஞ்செடிய பாண்டியனின் கலந்து விட்டதா ஐயோ ஏன் இந்த வாட்டம் தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா நீ தலை உழைந்து நிற்பதை பார்த்து தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேள்வி பேசுகிறது பாண்டியா உன் நீதி வழங்க செய்தி கேட்டு ஆனை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலைகுனியாமல் பணி நடத்த முடிந்து வீரம் எங்கே கம்பீரம் எங்கே மாநிலம் நிகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோலதற்காக பாபாதகம் புரிந்த உனக்கு மறுமுடியதற்காக தேவையில்லை வேந்தர் குலத்துக்கு இறுதி கற்பிக்க வந்த உனக்கு வெண்கோட்டக்கூட தேவையில்லை காலமெல்லாம் அழவைத்த காவலனே அழு என் காதலனை என் கண்ணாளனை கண்ணிறந்த மனவாளனை துடிக்க துடிக்க கொண்டு விட்ட பாவி அழு அழு நன்றாக அழு கண்ணகி உன் கணவன் கல்வனன் கல்வனன் ஆராயாமல் அவசரத்தில் கொண்டு வருக அவனை என்று ஆணையிட்ட நானே கல்வன் நானே கல்வன் தமிழே தாயகமே என் தாயே என்னை மன்னித்து விடம்மா என்னை மன்னித்து விட நீதி தவறியதால் வளைந்து செங்கோலை உங்கள் உயரையே கொடுத்து நிவிற்கு నిమి <coughs>